வணக்கம். இந்த பதிவில் சாமந்தி செடிக்கு நாம் என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. தொடர்ந்து அக்டோபர் மாதம் முதல் வளரத் தொடங்கிய, மொட்டு வைத்து வேகமாக வளரத் தொடங்கிய இந்த செடிகள் இப்போ தொடர்ந்து பூத்துட்ருக்கு. நாங்கள் பல நேரத்தில் இந்த பூக்களை பறிச்சிட்டோம். மீண்டும் மீண்டும் பூத்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நாம் ஏதாவது ஒரு உரம் கொடுக்கலாம். நைட்ரஜன் ஃபெர்டிலைசர் நீங்கள் கொடுக்க வேண்டாம். நைட்ரஜன் ஃபெர்டிலைசர் இலைகளை தான் அதிகம் உருவாக்குமே தவிர பூக்களை உருவாக்காது. அதனால நாம் இந்த நேரத்தில், பூ பூக்கிற இந்த நேரத்தில் நம்ம நைட்ரஜன் ஃபெர்டிலைசரை நிறுத்திட்டு பூக்கிறதுக்கான ஃபெர்டிலைசராக பொட்டாசியம் கொடுக்கணுங்க. பொட்டாசியம் நீங்கள் கெமிக்கல் ஃபார்ம்லேயும் கொடுக்கலாம், அல்லது வாழைப்பழத்தோலை ஊற வைத்து அதிலிருந்து கூட நீங்கள் தண்ணீரை வடிகட்டி மேலும் தண்ணீர் கலந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி கொடுக்கலாம். இந்த நிறங்கள்லாம் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இப்படி பல நிற சாமந்திகள் எங்கள் தோட்டத்தில் பூத்துக்கிட்டு இருக்கு. இந்த வெள்ளை மட்டும் ரொம்ப அதிகமாக பூத்துருக்கு பாருங்கள். இடைவிடாத ஒரு நிலையில் கேப்பே இல்லாமல் நிறைய பூக்கள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பொட்டாசியம், உத்கர்ஷ் கம்பெனி இது. இந்த பொட்டாசியம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் கலந்து நாம் ஊற்றிடலாம். மண்ணுக்கு கொடுக்கலாம். செடிக்கு மேலே எதையுமே நீங்கள் கொடுக்க வேண்டாம். மேல் பகுதியில் நீங்கள் தெளிச்சிங்கன்னா பூக்களின் மொட்டுக்கள் கருக ஆரம்பிக்கும். அதனால நாம் செடியின் மேல் பகுதியில் எந்த உரமும் கொடுக்க வேண்டாங்க. ப்ளைன் வாட்டர் மட்டும் ஸ்ப்ரே பண்ணலாம். அடுத்து எப்சம் சால்ட் தெளிக்கலாம். இதை தவிர நீங்கள் வேறு எதுவுமே செடிக்கு மேலே தெளிச்சிடாதீங்க. இந்த சாமந்திகள் இன்னும் தொடர்ந்து பல மாதங்கள் பூக்க இருப்பதனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளை மேலும் பராமரித்து மொட்டுக்கள் வரலன்னா முனைப்பகுதியை கட் பண்ணி விடுங்க. அப்படி விடும் பொழுது நமக்கு மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிரும். இப்படி அழகான பூக்களை நமக்கு கொடுத்துருங்க. தொடர் பராமரிப்பு கொடுங்க. அதிக தண்ணீர் கொடுக்காதீங்க. மேல் மண் லேசாக காயும் போது தண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். அதற்காக தண்ணீர் இல்லாமையும் இருக்கக்கூடாது. அதிக சகதியாகவும் நாம் தண்ணீர் கொடுத்துடக்கூடாது. அப்படி கொடுக்கும் பொழுது தான் இந்த செடிகள் ரொம்ப அழகாக வளர்ந்துரும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி நல்லாவே பூத்துருங்க. மொட்டு வைக்காத செடியாக இருந்தால் நீங்கள் கடலை பிண்ணாக்கு கரைசல், மண்புழு உரம், கம்போஸ்ட் இவற்றை கொடுக்கலாம். மொட்டு வைத்த பிறகு நீங்கள் இந்த பொட்டாஷ் உரத்தை கொடுங்க. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.